உறுப்பினர் அருண்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவரை வணங்கி, கவுண்டம்பாளையம் தொகுதிக்குட்பட்ட பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றியம் நாயக்கன்பாளையம், இருபத்தி நாலு வீரபாண்டி, சின்னத்தடாகம், நஞ்சுண்டாபுரம், சோமையம்பாளையம், பன்னீர்மடை ஊராட்சிகளிலும் மற்றும் அருகிலுள்ள கூடலூர் நகராட்சி, காரமடை ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதிகளிலும் யானை காற்றுப்பன்றிகள் மூலம் மனிதர்களுக்கும் விவசாய பயிர்களுக்கும் சேதம் ஏற்படுத்தி விவசாய பெரும பெருங்குடி மக்கள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகிறார்கள். எனவே சிரமத்தை போக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக காற்றுப்பன்றிகள் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த பஞ்சாயத்து நிர்வாகமே சுட்டுக்கொல்ல கேரள அரசு அனுமதி வழங்கியுள்ளது. கேரள அரசை போலவே தமிழ்நாடு அரசு காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமா என்பதை அறிய விரும்புகிறேன்.